வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழி வழக்கு இன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட முக்கிய அறிக்கைகள். பாதாள உலக குழுவினருக்கு அரசியல் ஆதரவு. பொதுமக்கள் மத்தியில் அதிகளவில் ஆயுதங்கள் இருப்பதாக கூறும் ஸ்ரீலங்காவின் புதிய காவல்துறை மா அதிபர். முல்லை ஊடகர் மீதான பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை. துன்புறுத்துவதை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தும் ஊடக அமைப்பு. கஞ்சா செய்கையை அரசு ஊக்குவிப்பதாக சாடும் சஜித். யாழில் போதை பாவனை அதிகரித்துள்ளதாக விசனப்படும் தமிழ் அமைச்சர். தூய்மை பணியாளர்கள் மீதான பல பிரயோகத்தால் மு க ஸ்டாலினுக்கு வலுக்கும் நெருக்கடி. கூட்டணி கட்சிகளை திமுக மீது விமர்சனம். ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் புதிய குடியேற்றங்களை நிறுவப்போவதாக கூறும் இஸ்ரேலிய அமைச்சர். பலஸ்தீன தேச கோட்பாட்டை சிதைக்கும் எனவும் கருத்து.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் தளம் ஒன்றில் கண்டறியப்பட்ட மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுக்கு ஒத்த அளவான எலும்புக்கூட்டு தொகுதிகள் நிலத்திற்குள் இன்னும் இருக்கின்றமை புதிதாக மேற்கொள்ளப்பட்ட ஊடுகதிர் பரிசோதனையில் கண்டறியப்பட்டுள்ளது. சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் சமர்ப்பித்த அறிக்கையில் இந்த விடயம் தெரியவந்துள்ளதாக இன்று வழக்குடன் தொடர்புடைய தரப்பினர் தெரிவித்துள்ளனர். இந்த ஊடுகதிர் பரிசோதனை அறிக்கையின் பிரகாரம் அகழ்வு நடவடிக்கைகளை இன்னும் எட்டு நாட்களுக்கு மேற்கொள்ள வேண்டி ஏற்படும் என்று தொல்லியல் துறை மூத்த பேராசிரியர் ராஜ் சோமதேவ கூறியுள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி முதல் அகழ்வு பணிகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் முன்னிலையான சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் ஏற்கனவே உள்ள செம்மணி வழக்கை இந்த வழக்குடன் இணைக்குமாறு கோரிக்கை முன்வைத்தமையும் குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவைச் சேர்ந்த நிழற்பட ஊடகவியலாளர் கணபதி பிள்ளை குமணனுக்கு வழங்கப்பட்ட அழைப்பாணையை உடனடியாக மீளெடுப்பதுடன் ஊடகவியலாளர்கள் சுதந்திரமாக பணியாற்றுவதை உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு இணைய ஊடாக நடவடிக்கை ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை வலியுறுத்தியிருக்கின்றது. முல்லைத்தீவு அளம்பில் காவல்துறை நிலையத்தின் பயங்கரவாத தடுப்பு பிரிவில் எதிர்வரும் பதினேழாம் திகதி முன்னிலையாகுமாறு கணபதி பிள்ளை குமணனுக்கு அழைப்பாணை அனுப்பப்பட்டுள்ள நிலையில் இணைய ஊடக நடவடிக்கை இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது.
பயங்கரவாத தடுப்பு பிரிவினால் வழங்கப்பட்ட அழைப்பாணையில் விசாரணைக்கான காரணங்களோ மேலதிக விவரங்களோ வழங்கப்படவில்லை என இணைய ஊடக நடவடிக்கை தனது அறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த நடவடிக்கை தன்னிச்சையான மற்றும் கட்டாயப்படுத்தப்படும் ஒன்றென கூறியுள்ள இணைய ஊடக நடவடிக்கை இது ஊடகவியலாளர் ஒருவருக்கு எதிரான துன்புறுத்தலின் ஒரு வடிவம் எனவும் குறிப்பிட்டுள்ளது. குமணன் எதிர்கொள்ளும் துன்புறுத்தல் நிறுத்தப்பட வேண்டும் எனவும் இணைய ஊடக நடவடிக்கை வலியுறுத்தியுள்ளது. மேலும் ஊடகவியலாளர்கள் தமது தொழில்முறை கடமைகளை அச்சுறுத்தல், தடைகள் அல்லது செல்வாக்கு செலுத்துதல் இன்றி மேற்கொள்வதற்கு அரசாங்கம் சுதந்திரமான மற்றும் பாதுகாப்பான சூழலை உறுதி செய்ய வேண்டும் என அந்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளது. பயங்கரவாத தடுப்பு பிரிவு போன்ற ஒரு மோசமான நிறுவனத்தை பயன்படுத்தி அதிகாரங்களை காவல்துறை தவறாக பயன்படுத்துவது ஊடக சுதந்திரத்திற்கு கடுமையான அச்சுறுத்தலாகவே தாம் கருதுவதாகவும் இணைய ஊடக நடவடிக்கை குறிப்பிட்டுள்ளது. தமிழரான குமணன் முன்னணி நிழற்பட ஊடகவியலாளர் என்பதுடன் யாழ்ப்பாணத்தில் உள்ள செம்மணி புதைக்குழியில் நூற்று நாற்பதுக்கும் மேற்பட்ட மனித எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்ட இடம் தொடர்பில் ஊடகங்களுக்கு புதுப்பிக்கப்பட்ட தகவல்களையும் நிழற்படங்களையும் அவர் வழங்கியுள்ளதாகவும் அந்த அமைப்பு கூறியுள்ளது. காணாமற் போனவர்கள் தொடர்பான உண்மை மற்றும் நீதிக்காக பாடுபடும் ஊடகவியலாளரான குமணன் தமிழ் மக்களுக்கு சொந்தமான நிலத்தை மீட்டெடுப்பதற்கான அமைதியான நடவடிக்கைகள் மற்றும் போருக்கு பிந்தைய வடக்கில் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் குறித்தும் அவர் செய்தி வெளியிட்டு வருவதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கைகளில் ஊடகவியலாளராக அவரது பங்கு மிக உயர்ந்த அங்கீகாரத்திற்குரியது என கூறியுள்ள இணைய ஊடக நடவடிக்கை இத்தகைய சூழலில் பயங்கரவாத தடுப்பு பிரிவு மூலம் அத்தகைய ஊடகவியலாளரை குறிவைத்து துன்புறுத்தும் வகையில் செயற்படுவது மோசமான சூழ்நிலையாகும் என விமர்சித்துள்ளது.
இலங்கையில் சாதாரண குடிமக்களின் கையில் அதிக எண்ணிக்கையிலான சட்டவிரோத துப்பாக்கிகள் காணப்படுவதை Sri Lanka வின் புதிய காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய ஏற்றுக்கொண்டுள்ளார். முப்படைகள் காவல்துறையிலிருந்து எடுக்கப்பட்ட ஆயுதங்களும் விடுதலை புலிகளின் வசமிருந்த ஆயுதங்களும் ஆயுத படைகளிடமிருந்து திருடப்பட்ட ஆயுதங்களும் இதில் உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இது தொடர்பான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் புதிய காவல்துறை மா அதிபராக கடமைகளை பொறுப்பேற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது பிரியந்த வீரசூரிய சுட்டிக்காட்டியுள்ளார்.
මගා ගැනීමේ ත්‍රිත්වයෙන්ම පොලිස් සේවයට.
போதைப்பொருள் மாபியாவுடன் தொடர்புபட்ட அனைத்து காவல்துறை உத்தியோகத்தர்களும் சேவையிலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுப்போம். இந்த நாட்டில் தமது பெயரிலேயே இருக்க முடியாத வர்த்தகர்கள், குற்றமளித்தவர்கள் வெளிநாட்டில் இருந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றனர். இதுவரை காலமும் அரசியல் ரீதியான பாதுகாப்பு இருந்த காரணத்தினாலேயே அவர்கள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டனர். இனி அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு கிடைக்காது.
அனைத்து குற்றம் செய்யப்பட்டவர்களின் பின்னணியில் அரசியல் தரப்பினர் இருக்கின்றனர். அரசியல் பாதுகாப்பு இருந்தது, இது அனைவருக்கும் தெரியும். தற்போது அவர்களுக்கு அந்த அரசியல் பாதுகாப்பு இல்லாது போயுள்ளது. எனினும் இந்த நாட்டில் உள்ள போதைப்பொருள் வியாபாரிகள், போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள், முப்படையில் போதைப்பொருளுக்கு அடிமையானவர்கள், சில காவல்துறையினர் கூட போதைப்பொருளை பயன்படுத்துகின்றனர். அது தொடர்பான மதிப்பீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அத்துடன் நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்களுக்கு அரசியல் பாதுகாப்பு இருந்தமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அது தொடர்பில் எதிர்காலத்தில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும். காவல்துறையினரும் குற்றமிழைக்கும் பட்சத்தில் அவர்களும் சாதாரண பொதுமக்களைப் போன்றே சட்ட நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள்.
Sri Lanka ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக இன்று பாரிய போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்த நிலையில் அந்த பகுதியில் பெரும் பதற்றம் ஏற்பட்டிருந்தது. இதனால் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு அந்த பகுதியில் பலத்த பாதுகாப்பு ஏற்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலையில் விவசாய நிலங்களை தனியார் நிறுவனங்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கும் அபிவிருத்தி திட்டங்களுக்காக வன நிலங்களை ஆக்கிரமிப்பதற்கும் எதிராக இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. திருகோணமலை முத்துநகர் பகுதியில் உள்ள அறுநூறு ஏக்கர் வயல் நிலம் இந்திய நிறுவனங்களுக்கு விநியோகிக்கப்படுவதை நிறுத்தவும் வன நிலங்கள் ஆக்கிரமிக்கப்படுவதற்கு எதிர்ப்பை வலியுறுத்தியும் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருந்தது. திருகோணமலையில் உள்ள அனைத்து அதிகாரிகளையும் சந்தித்து பிரச்சினை தொடர்பில் தெரிவித்தும் எவ்வித தீர்வும் கிட்டவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் செயற்பாட்டாளர்களான வசந்த முதலிகே மற்றும் லஹிரு வீரசேகர ஆகியோர் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியே மூத்த காவல்துறை அதிகாரியுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
Sri Lanka வின் தற்போதைய ஆளும் தரப்பின் கஞ்சா செய்கைக்கு சட்ட ரீதியிலான அனுமதியை வழங்க அதனை ஊக்கப்படுத்தும் நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ளனர் என்று எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்துள்ளார். அத்துடன் நாட்டில் கர்ப்பிணி பெண்களுக்கான அறுவை சிகிச்சைகளுக்கு பயன்படுத்தப்படும் மருந்துகளுக்கான தட்டுப்பாட்டை கூட நிவர்த்தி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் மொனராகலை மாவட்டத்தைச் சார்ந்த இம்முறை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை உறுப்பினர்களுடன் இன்று இடம்பெற்ற சந்திப்பில் அவர் இதனை சாடியுள்ளார்.
අද මධ්‍යම රාත්‍රියේ සිට.
தேர்தல் சமயத்திலும் வலுசக்தி அமைச்சு சார் நடவடிக்கைகளில் இவற்றை இவ்வாறு செய்ய முடியும், அவ்வாறு செய்ய முடியும் என சொன்ன விடயங்களை ஆட்சிக்கு வந்த பின்னர் அவற்றை அவ்வாறு செய்ய முடியாது என்று தற்போது தெரிவித்து வருகின்றனர். பொதுமக்களுக்கு வெட்கமே இல்லாமல் இதுபோன்ற அறிக்கைகளை வெளியிட்டு வருகின்றனர். எரிபொருள் மீதான ரூபா ஐம்பது விசேட பெறுமதி சேர் வரியை நீக்குவதன் மூலம் எரிபொருள் விலையை குறைப்பதாக இந்த அரசாங்கத்தில் அங்கம் வகிப்போர் கூறியிருந்தனர். தற்போது விவசாயிகள் கைவிடப்பட்டுள்ளனர். தங்கள் சொத்துக்களை அடமானம் வைத்து விவசாய நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். மயக்க மருந்து மயக்க மருந்து பயன்பாட்டின் பின்னர் தேவையான மருந்துகளுக்கு தட்டுப்பாடு காணப்படுகின்றன. ஆட்சிக்கு வரும்போது மருந்து பற்றாக்குறைக்கு நிலையான தீர்வுகளை பெற்றுத் தருவோம் என இந்த அரசாங்கம் கூறினாலும் இன்று இலவச சுகாதார பராமரிப்பும் கல்வியும் வீழ்ச்சி கண்டு வருகின்றன.
இந்த நிலையில் யாழ் மாவட்டத்திற்கான இருப்பு தற்போது கேள்விக்குறியாகியுள்ளதாக Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். போதைப்பொருள் பாவனை தலையெடுத்துள்ளதுடன் கல்வியிலும் வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்கால சந்ததியினரை கருத்தில் கொண்டு அனைவரும் தூய்மை இலங்கை செயற்திட்டத்தில் ஒன்றிணையுமாறு அழைப்பு விடுத்துள்ளார்.
இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களுடைய அன்றாட பிரச்சனைகளை நல்ல முறையில் இனம் கண்டு கொண்டு அவர்கள் அந்த சீரழிவிலிருந்து அந்த மக்களை மீட்டெடுக்கின்ற பணியின் ஒரு ஒரு அடியெடுத்து வைப்பதற்கான செயற்திட்டத்தை எங்களுடைய கிளீன் Sri Lanka வேலை திட்டம் இன்றைக்கு முன்னெடுக்க முனைந்திருக்கும். அதே போன்று எங்களுடைய இளைஞர்கள் உடைய நிலைமைகள், யுவதிகளுடைய நிலைமைகள் அல்லது அவர்களுடைய எதிர்காலம் அனைத்தும் கேள்விக்குறியான ஒரு நிலைமையில், அனைவரும் நாட்டை விட்டு வெளியேறுகின்ற ஒரு நிலைமையில், நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எங்களுடைய மக்கள் தொகை குறைந்து கொள்ளுகின்ற நிலைமையில், எங்களுடைய குழந்தை பிறப்பு வீதமும் குறைந்து கொள்ளுகின்ற நிலைமையில் நாளைக்கு இவ்வாறான சவால்கள் எங்கள் முன்னால் இருக்கின்றது என்று எங்களுக்கு தெரிகின்றது. அப்ப அந்த வகையான அந்த வகையான இருப்பின் கீழ் நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே யாழ்ப்பாணத்திற்கு தனது இருப்பு கேள்விக்குறியாகியிருக்கும். அந்த இருப்பு கேள்விக்குறியாகி இருக்கின்ற இருப்பினை மீள உயர்த்துவதற்கு அந்த கேள்விக்குறியை மாற்றி அமைத்து இலங்கையில் வாழக்கூடிய நல்லதோர் நாட்டினை கட்டி எழுப்புவதே எங்களுடைய அரசாங்கத்தின் நோக்கமாகும். அந்த வகையில் கடந்த முப்பது வருடங்களுக்கு மேலாக யுத்தத்திற்கு முகம் கொடுத்து பல்வேறு இன்னல்களை சந்தித்து பல்வேறு உயிர்களை பறிகொடுத்து உடைமைகளை பறிகொடுத்து அனைத்தும் இழந்து சர்வ அதாவது முன்னேற்ற ரீதியாகவும் சரி அபிவிருத்தி ரீதியாகவும் சரி அனைத்திலும் பின்தங்கி இருக்கின்ற எமது மாகாணத்தை கட்டி எழுப்ப வேண்டும் என்று உண்மையிலே எங்களுடைய அரசாங்கம் அதாவது விசேடமான கவனத்தையும் விசேடமான செயற்திட்டங்களையும் முன்னெடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம்.
பிரித்தானியாவில் இன்று காலை வெளியான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை முடிவுகளில் ஈழத்தமிழ் பூர்வீக மாணவர்கள் நல்ல பெறுபேறுகளை பெற்றுள்ளதாக ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இன்று காலை முதல் லட்சக்கணக்கான மாணவர்கள் தமக்குரிய காப்போத்த உயர்தர பரீட்சை மற்றும் பிரெக் உட்பட்ட உயர்தர தேர்வு முடிவுகளை பெற்று வருகின்றார்கள்.
இன்று காலை முதல் லட்சக்கணக்கான மாணவர்கள் தமக்குரிய காப்போத்தா உயர்தர பரீட்சை மற்றும் பிரெக்ஸ் உட்பட்ட உயர்தர தேர்வு முடிவுகளை பெற்று வருகின்றனர். இங்கிலாந்து, வேல்ஸ் மற்றும் வட அயர்லாந்து ஆகிய பிராந்தியங்களில் வெளியான இந்த முடிவுகளில் இந்த முறை உயர்தர பெறுபேறுகளை பெற்றவர்களின் தொகையும் வீதமும் உயர்வடைந்துள்ளது. அனைத்து தரங்களிலும் இருபத்தி எட்டு தசம் மூன்று வீதமானோர் ஏ பிளஸ் அல்லது ஏ தர உயர் சித்திகளுக்குரிய மதிப்பெண்களை பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு இந்த வீதம் இருபத்தி ஏழு தசம் எட்டு ஆக இருந்த நிலையில் இந்த வருடம் அது இருபத்தி எட்டு தசம் மூன்று வீதமாக உயர்ந்துள்ளது. இந்த முடிவுகளின்படி அதிகளவு மாணவர்கள் சாதனை அளவாக தாம் முதற்தெரிவாக குறிப்பிட்ட பல்கலைக்கழகங்களில் இடங்களை கிட்டியுள்ளன.
ஈழத்தமிழ் பூர்வீக மாணவர்களை பொறுத்தவரை அவர்களுக்கு நல்ல பெறுபேறுகள் கிட்டியுள்ளமைக்கு அறிகுறியாக அவர்களின் குடும்ப உறுப்பினர்களின் சமூக வலைத்தள பதிவுகள் ஆதாரங்களை வழங்கியுள்ளன.
புகலிட நாடுகளில் ஈழத்தமிழ் பூர்வீகத்தைச் சேர்ந்தவர்களின் பன்முக ஆளுமைகள் வெளிப்பட்டு வரும் நிலையில் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்ட வாசகனின் ஓவிய திறமை இப்போது பிரெஞ்சு மக்களையும் திரும்பி பார்க்க வைத்துள்ளது.
தற்போது பாரிஸ் நகரில் வசித்து வரும் வாசகனின் கூட்டு குடும்பம் எனும் தலைப்பிலான ஓவிய காண்பியம் தற்போது தொனர் நகரசபை கலைக்கூடத்தில் கடந்த இரண்டு வாரங்களாக இடம்பெற்று வருகின்றது. நாளை மறுதினம் சனிக்கிழமை வரை இந்த கண்காட்சி நடைபெறவுள்ளது. வாசகனின் ஓவிய காண்பியங்கள் ஏற்கனவே ஜப்பான், சைப்ரஸ், கொடலூப் போன்ற நாடுகளிலும் இடம்பெற்றுள்ளது. இதற்கு அப்பால் பாரிஸ் நகரிலும் ஏற்கனவே இடம்பெற்றுள்ள நிலையில் தற்போது தொனர் நகரத்தில் இடம்பெற்று வருகின்றது. இலங்கையில் இடம்பெற்ற போர் காரணமாக தொன்னூறுகளின் இறுதியில் புலம்பெயர்ந்த வாசுகன் சைப்ரஸ் நாட்டில் ஓவியக் கலையை கற்றவர். அதன் பின்னர் பாரிஸ் விஸ்தரோஸ் பல்கலைக்கழகத்திலும் ஓவிய கற்கையை பயின்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ரணில் ராஜபக்ச கூட்டணி கொழும்பில் இன்றைய தினம் ஒன்று கூடியுள்ளனர். தென்னிலங்கையில் அண்மைய நாட்களாக முன்னாள் ஜனாதிபதிகள் சந்தித்து கலந்துரையாடி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, Ranil Wickremesinghe, கோட்டாபாய ராஜபக்ச உட்பட பலர் மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஒருவரின் அழைப்பின் பேரில் இன்று நிகழ்வொன்றில் சந்தித்துள்ளனர். முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் மகளின் திருமண நிகழ்விற்கு மொட்டு கட்சியின் முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பல அரசியல் பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த திருமண நிகழ்வில் மொட்டு கட்சியினர் பலர் கலந்து கொண்டதுடன் மஹிந்த ராஜபக்ச புதிய தம்பதியினரை வாழ்த்தியுள்ளார். முன்னாள் அமைச்சரவை அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவின் அன்பு மகளின் திருமண நிகழ்வில் கலந்து கொண்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைவதாகவும் புதிய தம்பதியினருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள் எனவும் மஹிந்த ராஜபக்ச வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பல்வேறு திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவர் ஊர்காவல்துறை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சுன்னாகத்தில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் மற்றும் கைத்தொலைபேசிகளும் இவரிடமிருந்து கைப்பற்றப்பட்டுள்ளன.
ஊர்காவல்துறை நாராந்தனை பகுதியில் காவல்துறையினர் கண்காணிப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த போது வீதியில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஒருவர் நடமாடியதை அவதானித்துள்ளனர். அவரிடம் சோதனை மேற்கொண்ட போது அவரது காற்சட்டை பொக்கெட்டில் தாலிக்கொடி, சங்கிலி, மோதிரங்கள், பென்டன்கள் இருந்ததை அவதானித்துள்ளனர். இதையடுத்து அவரிடம் விசாரணைகளை மேற்கொண்ட போது அவை சுன்னாகம் பகுதியில் களவாடப்பட்ட பெறுமதிமிக்க நகைகள் என தெரிய வந்தது. குறித்த சந்தேக நபரின் வீட்டுக்கு சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது அங்கு பல நவீன கைத்தொலைபேசிகள், ஒரு தொகை பணம், இலத்திரனியல் சாதனங்கள் உள்ளிட்ட பல பொருட்களையும் கைப்பற்றியுள்ளதாக ஊர்காவல்துறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் ஊர்காவல்துறை காவல்துறையினர் சுன்னாகம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து குறித்த சந்தேக நபரையும் மீட்கப்பட்ட பெறுமதிமிக்க பொருட்களையும் சுன்னாகம் போலீசாரிடம் ஊர்காவல்துறை காவல்துறையினர் கையளித்ததை அடுத்து சுன்னாகம் போலீசார் தமது போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். அண்மை காலமாக யாழ்ப்பாணத்தில் திருட்டுச் சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குறித்த நகைகளுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டதை அடுத்து திருட்டுச் சம்பவங்களுடன் தொடர்புடைய விசாரணைகளில் காவல்துறையினர் தீவிரம் காட்டியுள்ளதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை மல்லாகம் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சி பளை காவல்துறை பிரிவிற்குட்பட்ட சோரன்பற்று பகுதியில் வாழ்வட்டு குழு வீடு ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. சம்பவம் தொடர்பாக பளை காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டதன் பிரகாரம் பளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
பளை சோரன்பற்று பகுதியில் உள்ள பொன்னம்பலம் சுதாகரன் என்ற குடும்பஸ்தரின் வீட்டிற்குள் நேற்றிரவு எட்டு முப்பது அளவில் அடையாளம் தெரியாத நபர்கள் உள்நுழைந்துள்ளனர். முகத்தை மூடி மறைத்து கத்தி, வாள்கள், பெட்ரோல் குண்டுகள் ஆகியவற்றுடன் இரண்டு உந்துருளிகளில் வந்த நான்கு நபர்கள் வீட்டில் இருந்த உடைமைகளை மோசமாக தாக்கி சேதம் விளைவித்ததுடன் தீயிட்டு எரித்துள்ளனர். இதில் இரண்டு உந்துருளிகள், கதவுகள், கண்ணாடிகள், குளிர்சாதன பெட்டி, அலுமாரிகள், ஏனைய பெறுமதியான ஆவணங்களுடன் பெறுமதியான வீட்டு உபகரணங்களும் சேதமடைந்துள்ளன. வீட்டில் இருந்தவர்கள் அபயக்குரல் எழுப்ப ஆரம்பித்ததும் தாக்குதலை மேற்கொண்ட நபர்கள் பெட்ரோல் போத்தலையும் கைவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். இதுகுறித்து பளை காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
Sri Lanka நாடாளுமன்றத்தில் நாற்பத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் பாரிய அளவிலான திருத்த பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாரிய அளவிலான திருத்த வேலைகள் Sri Lanka இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
Sri Lanka அமைச்சரவையின் அனுமதிக்கமைய நாற்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பின்னர் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்னவின் அறிவுறுத்தலுக்கமைய Sri Lanka நாடாளுமன்றத்தில் பாரிய அளவிலான திருத்த வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
இதற்கமைய நாடாளுமன்ற கட்டடத் தொகுதியின் கான்கிரீட் மேல்தளம் மீது காணப்படும் மண் அகற்றப்பட்டு திருத்த வேலைகள் இந்நாட்களில் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அது மாத்திரமன்றி கூரைகளின் பீலிகள், செப்புக்கதவு, நாடாளுமன்ற மருத்துவ நிலையம், கழிவறை கட்டமைப்பு மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் அணி அறை என்பவற்றிலும் திருத்தப் பணிகள் மேற்கொள்ளப்படவுள்ளன. சிறு அளவிலான திருத்த வேலைகள் மற்றும் பராமரிப்புகள் இணைப்பு பொறியியல் திணைக்களத்தினால் இதுவரை மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தாலும் பாரிய அளவிலான திருத்த வேலைகள் sri lanka இராணுவத்தினரின் ஒத்துழைப்புடன் மேற்கொள்ளப்படுகின்றன.
தமிழ்நாட்டின் சென்னையில் தூய்மை பணியாளர்களை காவல்துறையினர் பலப்பிரயோகம் மேற்கொண்டு அகற்றிய நடவடிக்கைக்கு திமுகவின் கூட்டணி கட்சிகள் கண்டனம் வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதுடன் கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்யுமாறு தாக்குதல் நடத்திய காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்குமாறும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சண்முகம் வலியுறுத்தியுள்ளார்.
பணி நிரந்தரம், தனியார் மய எதிர்ப்பு உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி போராடிய தூய்மை பணியாளர்கள் மிக கடுமையாக தாக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு வெவ்வேறு மண்டபங்களில் அடைக்கப்பட்டுள்ளதாக பே சண்முகம் சுட்டிக்காட்டியுள்ளார். இரவோடு இரவாக காவல்துறை நடத்திய இந்த அப்புறப்படுத்துதல் முற்றிலும் சட்டத்திற்கும் நியாயத்திற்கும் புறம்பானது மட்டுமல்ல, மனித உரிமை மீறலுமாகும் எனவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனநாயக நாட்டில் தமது கோரிக்கைகளுக்காக தொழிலாளர்கள் போராடுகின்ற போது காவல்துறை, நீதிமன்றம், நிர்வாகம் ஆகியவற்றின் அணுகுமுறையும் அரசின் அணுகுமுறையும் எளிய மக்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதுடன் அது சட்டத்திற்கு உட்பட்டும் இருக்க வேண்டும் என பே சண்முகம் வலியுறுத்தியுள்ளார். தூய்மை பணியாளர்களின் போராட்டத்தை ஆதரித்த பல சமூக செயற்பாட்டாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்கள் மீதும் காவல்துறை தாக்குதல் நடத்தியுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு தனது எக்ஸ் பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக சட்டத்தரணி நிலவுமொழி மற்றும் சமூக செயற்பாட்டாளர் தோழர் வளர்மதி போன்றோர் கைது செய்யப்பட்டு இரவு காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டு தாக்கப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பலஸ்தீன அரசு என்ற கருத்தை முற்றாக இல்லாது செய்யும் வகையில் ஆக்கிரமிப்பு பகுதிகளில் குடியேற்ற திட்டங்களை மேற்கொள்ளவுள்ளதாக இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி அமைச்சர் தெரிவித்துள்ளார். அந்த வகையில் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் சர்ச்சைக்குரிய குடியேற்ற திட்டத்தில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகளை கட்டும் திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கவுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார்.
புதிய குடியேற்ற திட்டம் மூலம் மேற்கு கரை மற்றும் ஆக்கிரமிப்பு கிழக்கு எருசலேமை முழுமையாக துண்டிக்கும் என இஸ்ரேலின் நிதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச சட்டத்தின் கீழ் இந்த குற்றங்கள் சட்டவிரோதமானவை என கருதப்படுகின்ற போதிலும் அதனை இஸ்ரேல் நிராகரித்து வருகின்றது. ஆக்கிரமிப்பு மேற்கு கரையிலும் கிழக்கு எருசலேமிலும் சுமார் நூற்று அறுபது குடியிருப்புகளில் சுமார் ஏழு லட்சம் குடியேறிகள் வசிப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல தசாப்த காலமாக சர்வதேச அழுத்தங்கள் மற்றும் முடக்க நடவடிக்கைகளை தொடர்ந்து மரபுகளை உடைக்கும் வகையில் புதிய குடியேற்ற திட்டம் மேற்கொள்ளப்படும் என இஸ்ரேலிய நிதியமைச்சர் கூறியுள்ளார். பல்வேறு உலக நாடுகளும் பலஸ்தீன தனி நாட்டை அங்கீகரிக்கப் போவதாக அறிவித்து வரும் பின்னணியில் ஸ்பெசலெல் சிமோட்ரிச்சின் இந்த கருத்துக்கள் வெளியாகியுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
செம்மணி புதைகுழி வழக்கு இன்று நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட முக்கிய அறிவிப்புகள். பாதாள உலக குழுவினருக்கு அரசியல் ஆதரவு. பொதுமக்கள் மத்தியில் அதிகளவில் ஆயுதங்கள் இருப்பதாக கூறும் Sri lanka வின் புதிய காவல்துறை மா அதிபர். முல்லை ஊடகர் மீதான பயங்கரவாத தடுப்பு பிரிவு விசாரணை. துன்புறுத்துவதை அரசு கைவிட வேண்டும் என வலியுறுத்தும் ஊடக அமைப்பு. கஞ்சா செய்கையை அரசு ஊக்குவிப்பதாக சாடும் சஜித். யாழில் போதை பாவனை அதிகரித்துள்ளதாக விசனப்படும் தமிழ் அமைச்சர். தூய்மை பணியாளர்கள் மீதான பல பிரயோகத்தால் மு க ஸ்டாலினுக்கு வலுக்கும் நெருக்கடி. கூட்டணி கட்சிகளை திமுக மீது விமர்சனம். ஆக்கிரமிப்பு மேற்கு கரையில் புதிய குடியேற்றங்களை நிறுவப்போவதாக கூறும் இஸ்ரேலிய அமைச்சர். பலஸ்தீன தேச கோட்பாட்டை சிதைக்கும் எனவும் கருத்து.
இத்துடன் ஐபிசி தமிழின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.